இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மகளிர் மாநாடு என்ற ஒரு முக்கியமான நிகழ்வை நடத்த இருக்கிறோம். இந்த மாநாடு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு சபாநாயகர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கலந்துக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். மாண்பு அவங்களுடைய அனுமதியும் கிடைச்சிருக்கு. ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பாக மாவட்ட நிர்வாகம் செய்திருக்கிறது. பேசிக்கலாக இந்த மாநாடு வந்து பெண்களினுடைய திறனை போற்றுவதற்காக, அவர்களுக்கு தேவையான பொருளாதார மேம்பாட்டு வசதிகளை செய்து கொடுப்பதற்காகவும் உள்ள ஒரு முயற்சி. இதில் தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த மற்ற பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு பெண் தொழில் முனைவோர்களை கூப்பிட்டுருக்கோம். அவங்களை நமது Karaikal பகுதியைச் சேர்ந்த பெண்களோட கலந்துரையாடல் பண்ண போகிறோம். பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். கலந்துரையாடல் பண்ணி அவங்க கூட புரிந்துணர்வு ஒப்பந்தமோ இல்லை அவங்களுடைய பிஸ்னஸை இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ இல்லை நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை அங்கீகரித்து அவர்களுடைய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு தொழில் தொழிலை மேலும் விருத்தி பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இது மாதிரி இதை வந்து நாங்கள் முன்னெடுத்துருக்கோம். இதெல்லாம் நமது பெண்களுடைய திறமைகளை உலகுக்கு பறைசாட்டணும், மற்ற இடங்களுக்கு பறைசாட்டணுங்கிற நோக்கில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை பண்ணியிருக்கோம். மேலும் அந்த தினத்தன்று பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம், ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குறிப்பாக வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய முன்னோடி திட்டமான கடல் பாசி வளர்ப்பு திட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. குறிப்பாக மீனவ பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக கடல் பாசி என்பது மிகவும் ஒரு ஏற்றுமதிக்கு சிறந்த ஒரு பொருள். பெரிய அதுக்கு வரவேற்பு இருக்குது. அதிகமான தொகை கொடுத்து வாங்குவதற்கு மிகப்பெரிய நிறுவனங்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், அழகு பொருள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், உணவுப் பொருள், ஐஸ்கிரீம், இது மாதிரி பல்வேறு பொருட்களுக்கு இந்த கடல் பாசி மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள் வந்து அத்தியாவசியமாக இருக்குது. இந்த திட்டத்தை வந்து குஜராத்தில் மாண்புமிகு முதல் அப்போ முதல்வராக இருந்த மாண்புமிகு பிரதமர் உருவாக்கும் பொழுது அங்கே பெண்கள், குறிப்பாக வந்து மீனவ பெண்கள் வந்து அதிக அளவில் பங்கேற்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி அதை வாழ்ந்து காட்டினாங்க, ஜெயித்து காட்டினாங்க. அதன் பிறகு தமிழகத்தில் அதை பெரிய அளவில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் கடல் பகுதியில் செஞ்சாங்க. புதுச்சேரியில் இதை செய்யணும்ட்டு ரொம்ப நாளாக வந்து மீனவர் நலத்துறையும் இதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதனுடைய விளைவாக மத்திய அரசினுடைய மீன் ஆராய்ச்சி நிறுவனம் சிஎம்எஃப்ஆர்ஐ, கொச்சியில் இருக்கக்கூடிய சிஎம்எஃப்ஆர்ஐ நிறுவனம் வந்து நம்ம புதுச்சேரி மற்றும் Karaikal பகுதிக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி எந்த இடம் சிறந்ததாக இருக்குன்னு சொல்லி இரண்டு கிராமங்களை அது மாதிரி தேர்ந்தெடுத்து இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் இந்த மாதிரியான கடல் பாசி வளர்ப்பதற்கு தேவையான சூழ்நிலையை வச்சிருக்காங்க இருக்குது. அங்கே சூ சூரிய ஒளி அதிகமாக இருக்குது, கடல் அலைகள் வந்து பெரும்பாலும் வந்து பெரிய அளவுக்கு கிடையாது. அது மாதிரி ரெண்டு இடங்களை உடைய கண் இது பண்ணியிருக்காங்க. கிளிஞ்சல் மேடு மற்றும் பட்டினச்சேரி இந்த கடற்கரை பகுதியில் ஒட்டிய மீனவ பெண்களுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தினா ஒரு மிகச்சிறந்த பொருளாதார மேம்பாட்டிற்கு அவங்களுக்கு வழிவகுக்குங்கிறதுனால அந்த திட்டத்தை துவங்கி வைப்பதற்காக அந்த நிறுவனம், இந்த அறிவியல் நிறுவனம் வந்து அன்றைக்கு வர்றாங்க. நம்மளுடைய மீனவ பெண்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டை கற்றுக் கொடுத்து செய்வதற்காக வர்றாங்க. அது தொடக்க விழாவாக வந்து அன்றைய தினத்தை மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அதை பண்ணுறாங்க. இதன் மூலமாக மீனவ சமுதாய பெண்களுடைய வளர்ச்சி பன்மடங்கு அதிகரிக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அவர்களுடைய எக்ஸ்போசர், அதாவது வெளி உலகத்திற்கு அவர்களுடைய திறன் மிகப்பெரிய அளவில் தெரிய வரும். இந்த மாதிரியான ஒரு தொழில் திட்டம் அது தொடங்குறது. அதே மாதிரி அன்றைய தினமே வந்து ரெண்டு மீனவ கிராம பெண்கள் கூட்டுறவு அமைப்புகள், முழுக்க முழுக்க பெண்களை வைத்து வைக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகள் ரெண்டு கிராமங்களில் தொடங்குறது. ஏற்கனவே மீனவ பெண்கள் அமைப்புகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் எங்கெங்கு இல்லையோ பெரும்பாலும் பெண்கள், பெண் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றம் எங்கே இருக்குதோ அங்கே அந்த சமுதாயம் அதிக அளவில் வளர்ச்சி வருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால மீனவ சமுதாயத்தில் பெண் கூட்டுறவு அமைப்பு, பெண் உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கூட்டுறவு அமைப்பு வச்சா அவங்க நிறைய தொழில்களில் அவர்கள் ஈடுபட வருவாங்க, கூடுதலாக உத்வேகத்தோடு செயல்படுவாங்க, திறமைகளை இன்னும் வெளிக்காட்டுவாங்கிறதுனால மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அது அது அதன் பிரகாரம் ரெண்டு கிராமங்களில் புதிதாக மீனவ பெண்கள் சார்ந்த ஒரு கூட்டுறவு அமைப்பு உருவாக்குறாங்க. இதன் மூலம் அவர்களுக்கு தேவையான குண பண உதவியாக இருக்கட்டும், திட்டங்களாக இருக்கட்டும், புதிய புதிய திட்டங்கள், பேங்க் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள், மத்திய மாநில அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் நேரடியாக பெண்களுடைய மீனவ பெண்களுடைய கைகளுக்கே நிறைய போய் அவர்கள் அந்த உதவிகளை வைத்துக்கொண்டு இன்னும் தங்களை மேம்படுத்திக்கணும். இந்த இதையும் துவங்கி வைக்கிறதுக்கு அன்னைக்கு இருக்கிறாங்க. அதே போல நமோ டிடி நமோ டிடி ட்ரைன் சொல்லுவாங்க, அதாவது ட்ரோன் இருக்கீங்களா, நமோ ட்ரோன் தீதிம்பாங்க. அதாவது மாண்புமிகு பிரதமருடைய முக்கியமான இன்னொரு திட்டம், அதாவது நம்மளுடைய பெண்கள், குறிப்பாக விவசாயம் பார்க்கக்கூடிய பெண், அவர்களை வந்து தொழில் வல்லுநர்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் வந்து கடந்த வருடமே வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அது என்னன்னா, நம்மளுடைய விவசாய பெண்மணிகள், விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய அந்த பெண்கள், அந்த விவசாய பெண் விவசாயி அவர்களுக்கு ஒரு ஒரு ட்ரோனை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவர்களை ட்ரோன் முதலாளிகளாக மாற்றி அதை வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களுக்கு அந்த ட்ரோனை அவர்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக மாற்றி அவர்களுடைய வாழ்வினுடைய ஏற்றத்துக்கு செய்யணும்னு சொன்னாங்க. அதன் பிரகாரம் இந்த திட்டம் வந்து முதன் முதலாக எப்படி கடல் பாசி வளர்ப்பு திட்டத்தை நம்ம துவங்குறோமோ, பா புதுச்சேரியில் Karaikal இல் துவங்குறோமோ, அதே மாதிரி இந்த திட்டத்தையும் முதன் முதலாக இந்த தீதி நமோ ட்ரோன் தீதி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை துவங்க போகிறோம். தீதிங்கிறது அக்கா, அவ்வளோதான். அது வந்து ஒரு சகோதரி, அதாவது நமது சகோதரிகள் அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணி அவர்களே அதுக்கு முதலாளி ஆகிறாங்க. அந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு ட்ரோன் கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ட்ரோன் ஒரு மூணு சுய மகளிர் வேளாண் தொழில் செய்யக்கூடிய மகளிரை சேர்ந்த சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்கப்படும். அதில் மூன்று பேருக்கு கொடுப்பாங்க. ஒன்று வந்து ட்ரோன் ஆப்ரேட்டர், இன்னொரு இன்னொருத்தர் வந்து ட்ரோன் அசிஸ்டன்ட், இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து அந்த ட்ரோனுடைய ஓனர். இது மாதிரியான ஒவ்வொரு ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுவதற்கு ஒரு மூன்று பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த முழுக்க முழுக்க அரசனுடைய மானியத்தின் மூலமாக கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவர்களுக்கு இலவசமாகவே கொடுப்பாங்க. மீதம் இருக்கிற இருபது சதவீதத்துக்கும் திட்டத்தின் மூலமாகவே உதவி செஞ்சிருப்பாங்க. இந்த ட்ரோன் பயிற்சி கொடுப்பதற்கும் அவர்களுமே அவர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்குமே நமதுடைய நமது ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக அந்த ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த மாவட்டத்தில் நம்ம துவங்குறோம் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதன் பிரகாரம் பதினைந்து பெண்கள், முழுவதுமாக பதினைந்து பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு மூன்று பெண்கள் இருப்பாங்க. அஞ்சு ட்ரோன்கள் அன்று வழங்கப்படும். இந்த ட்ரோன்கள் மூலமாக பெண்கள் விவசாயம் சார்ந்த பணிகளை தொழில்நுட்ப ரீதியில் அணுக முடியும். ஒரு பூச்சி மருந்து தெளிப்பதாக இருக்கட்டும், உரம் தெளிப்பதாக இருக்கட்டும், அது போக வேறு ஏதேனும் வகையில் அவர்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தாங்கள் வேலை தாங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை நகரங்களுக்கு கொண்டு செல்வதற்கு இந்த ட்ரோன் வசதிகளை பயன்படுத்திக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பெண் முனைவோர்களாக, தொழில்நுட்ப வல்லுநர்களாக பெண்களை வந்து மாற்றுவதற்கான ஒரு திட்டம். அதையும் முதன் முதலாக நம்ம Karaikal அன்றைய தினம் அறிமுகப்படுத்துகிறோம். அது போக பெண்களினுடைய சுய உதவி குழுக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி மதிப்புள்ள கடன் உதவி திட்டங்கள் அன்றைய தினம் கொடுக்கிறது. Puducherry state rural livelihood mission அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாகவும், Puducherry state urban livelihood mission அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாகவும் பெண்கள் சுய உதவி குழுக்கள், அவர்களுக்கு தனிப்பட்ட நபர்களாக இருப்பாங்க, குழுக்களாக இருப்பாங்க, அவர்களுக்கு அரசின் திட்டத்தின் மூலமாகவும் வங்கிகள் மூலமாக கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி அளவிற்கு அவர்களுக்கு அன்றைக்கு செக்கு கொடுக்குறோம், அந்த பண உதவி கொடுக்குறோம். அந்த திட்டமும் அன்னைக்கு இருக்குது. அதுபோல நம்மளுடைய தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய நம்மளுடைய பெண்கள், அவர்களை வந்து எப்பயுமே வந்து நம்ம சமுதாயத்தில் அவர்களுக்கு முக்கிய இடம் கொடுக்கணும். அவர்கள் இல்லைன்னா நம்மளுடைய கிராமப்புறமாக இருக்கட்டும், நகர்ப்புறம், சமுதாயங்களெல்லாம் ஒரு குப்பை ஊக்கு உள்ள இடமா மாறிடும், சுகாதாரமற்ற இடமா மாறிடும். அவர்களுடைய நலனை கருதி அவர்களுக்கு பொங்கல் பரிசு கொடுப்பதற்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தூய்மை நம்ம நம்ம Karaikal மாவட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த தூய்மை பணி பெண்களுக்கு அன்றைக்கு மரியாதை செலுத்திருக்கிறோம். மேலும் மிக முக்கியமான அடுத்த ஒரு நிகழ்வாக என்ன வச்சிருக்கோம்னா, Karaikal ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல Karaikal எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்ட வரைவு, அதை வந்து தயாரிப்பதற்கான முன்னெடுப்புகளை மாண்புமிகு ஆளுநர் ஏற்கனவே செய்யணும்னு எனக்கு உத்தரவிட்டாங்க. அதனுடைய ப்ரிலிமினரி அவுட்லுக் தயாரிச்சிருக்கிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்னுடைய Karaikal எப்படி இருக்கணும், எந்தெந்த துறைகளில் வளர்ச்சி பெறணும், எங்கே எங்கெங்கே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ப்ரையாரிட்டிஸ் ஏரியா என்னென்ன, அதை ஐடென்டிஃபை பண்ணி அன்றைக்கு ஒரு திட்ட நிகழ்வு, ஒரு வர வரைவு திட்டத்தை வந்து வெளியிடணும். அதை தொடர்ச்சியாக அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி எங்களுடைய ஒரு குழு என்ஐடி அவங்க மூலமாக தான் தயாரிச்சிருக்கிறோம். என்ஐடியில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸு, அகாடமிஷியன்ஸ் எல்லாம் வச்சு நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அந்த குழு அடுத்த மூன்று மாதங்களில் அந்த திட்ட அறிக்கையை முழுமையாக தயார் செய்து மாண்புமிகு துணையிலான மாண்புமிகு முதலமைச்சருக்கு அந்த திட்ட அறிக்கை கொடுப்போம். இதன் மூலம் நம்ம நம்மளுடைய காரைக்காலுடைய தேவைகள் என்ன என்பது பற்றி ஒரு ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட், யார் இங்கே வந்து நிர்வாக ரீதியில் இருந்தாலும் அந்த ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட்டை படிச்சுக்கலாம். படித்து அந்த திட்டங்களை வேகப்படுத்தணும். கிட்டத்தட்ட ஒரு செல்ஃப் ஆஃப் ப்ராஜெக்ட். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேவையான திட்டங்கள் என்ன, ரயில்வே திட்டமாக இருக்கட்டும், வானூர்தி சம்பந்தப்பட்ட திட்டமாக இருக்கட்டும், இல்லை பிள்ளைங்களுக்கு தொழில் உருவாக்கக்கூடிய தொழில் நகரங்களாக இருக்கட்டும், இல்லை கடல் சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்கக்கூடிய மையங்கள் உருவாக்குவதாக இருக்கட்டும், இது மாதிரி முக்கியமான நமது காரைக்காலினுடைய பழங்காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய இந்த வணிக மேம்பாடு, வணிக சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வுகளை, வணிக சம்பந்தப்பட்ட அந்த தொழில்களை மையப்படுத்தி எப்படி காரைக்காலை ஒரு மிகச்சிறந்த ஒரு மாவட்டமாக கல்வி ரீதியிலும் சமூக மற்ற குறியீடுகளில் மேற்மட்டத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு தேவையான ஒரு வரைவு திட்ட அறிக்கையும் அன்னைக்கு வந்து வெளியிட இருக்கு. நம்மளுக்கெல்லாம் தெரியும், நம்ம இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி உயர் கல்வி கல்ல பயிலக்கூடிய நம்ம பிள்ளைங்களுக்கு அரசாங்கம் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், இல்லை மற்ற கற்றல் உபகரணங்களாக இருக்கட்டும், அத்தனை அத்தனையுமே வந்து நம்மளுடைய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் ஆகிருக்கும், அதனால அவங்க மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் நமது மாவட்டத்துக்கு பக்கத்திலே ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், அது மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் தான். அந்த மத்திய பல்கலைக்கழகத்தில் பல்வேறு சிறப்பு வகுப்புகளாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்ப உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட லேப் அது மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு நிறுவனமாக இங்கே செயல்பட்டுட்டு வர்றாங்க. அந்த நிறுவனத்தில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக முதல் முதலாக நான் அறிந்தவரை ஒரு மாவட்ட நிர்வாகம் மத்திய அரசு பல்கலைக்கழகத்தோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி நமது உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவியாக, குறிப்பாக வந்து ஆசிரியர்கள் எங்கேயும் சிறப்பு ஆசிரியர்களுடைய பயிற்சி நேரடியாகவும் மற்றும் காணொலி வாயிலாகவும், மேலும் நமது குழந்தைங்களுடைய படிப்புக்கு தேவையான அனுபவ பாடங்கள், அதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், ப்ராக்டிக்கல் பாடங்கள், அதை கற்றுக்கிற தேவையான அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும்னா அங்கே இருக்கக்கூடிய லேபு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணணும்னா அதை உபயோகப்படுத்துவதற்கும், எப்படி மத்திய பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படித்து முடித்த பிறகு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அந்த வேலை வாய்ப்புகள் அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற உயர் உயர்ந்த வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த பல் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வெளிவரக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பல்கலைக்கழக மூலமாகவே அந்த நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதை நமது நமது பிள்ளைங்களுக்கு, நம்ம கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் அமெரிக்கா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நிறுவனங்களில் நேரடியாக வேலைவாய்ப்பு பயிற்சி பெறுவதற்கு அவங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட இருக்கிறாங்க. நமது நம்ம Karaikal பகுதியை சேர்ந்த மாணவர்கள், குறிப்பாக பெண் பிள்ளைகள், அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் தங்கி இருந்து ஆறு மாத பயிற்சி உட்பட ஒரு வருட பயிற்சி, குறிப்பாக வந்து மத்திய பணி அரசு பணியாளர் தேர்வாணையம் நடக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது மாதிரி போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய பயிற்சிகளுக்கும் நமது பிள்ளைகளுக்கு அங்கே வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இதற்காக அவர்கள் எந்த ஒரு பைசாவும் அவங்கள்ட்ட நம்மகிட்ட கேட்கல. நம்ம வந்து காவேரி பகுதியை சேர்ந்தவங்க. அதில் வந்து நிலப்பரப்பில் வேணால் நம்ம வந்து இந்த புதுச்சேரி மாநிலத்தில் இருப்பதனால புதுச்சேரி யூனிவர்சிட்டி போயிருக்கிறோம். மற்றபடி அரசனுடைய ச மத்திய அரசனுடைய நிறுவனங்கள் அனைத்து அனைத்துமே வந்து அனைத்து குழந்தைகளுக்குமே சொந்தமானதுதாங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், துணைநிலை அங்கே இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் வைஸ் சான்சலர் ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தம் அன்றைக்கு கையெழுத்தாங்க. இதனுடைய இன்னொரு முக்கிய திட்டமாக அன்றைக்கு என்னென்ன பண்ணோம்னா, பிங்க் ஆட்டோ, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய பிங்க் ஆட்டோ, அதையும் நம்ம Karaikal மாவட்டத்தில் ஐந்து பெண்களுக்கு அன்னைக்கு அறிமுகப்படுத்துறோம். இதை வந்து நம்ம Karaikal புதுச்சேரி மாநிலத்தில் Karaikal மாவட்டத்தில் தான் நம்ம அறிமுகப்படுத்தலாம். இதுக்கப்புறம் அவங்க புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தலாம். பட் முதல் முதலாக நமது பகுதியில் அந்த அஞ்சு பிங்க் ஆட்டோக்கள் ஓட்டக்கூடிய டிரைவர் பெண்கள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு அன்னைக்கு வந்து அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒப்புதல் சான்றிதழ் கொடுப்போம். அவங்களுக்கு தேவையான கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த ஆட்டோ, அதை வந்து முழுக்க முழுக்க அரசனுடைய மானியம் மற்றும் லோன் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் இலவசமாக கிடைக்கும். ஒரு அஞ்சுல அஞ்சுலேருந்து அஞ்சே முக்கால் லட்சம் ரூபாய் வந்து அந்த பெண்கள் பணமே கொடுக்க தேவையில்லை. மீதம் இருக்கிற பணத்தை தான் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. அந்த பெண்கள் அதை வந்து அவர்களுடைய பொருளாதார மேம்பாடு பண்ணுறதுக்காக, குறிப்பாக விவசாய பெண்கள் கூட அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விவசாயத்தினுடைய அங்கே அந்த பொருட்களை நகரங்களுக்கு கொண்டு வந்து விற்கிறதா இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான, இல்லை அங்கே இருக்கக்கூடிய ந கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ வசதி இல்லைன்னா நகரத்துக்கு வருவதற்கு தேவையான போக்குவரத்தை செய்வதற்கும் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அதாவது அவர்களுடைய லைவ்லிஹுட்டுக்கு தேவையான பெண்கள் தங்களுடைய, குறிப்பாக கிராமப்புற பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான அனைத்து வேலைகளுக்கு அதை அந்த ஆட்டோவை யூஸ் பண்ணிக்கலாம். அது பயணிகளை ஏற்றுக்கொள்ளலாம், பொருட்களை ஏற்றிச் செல்லலாம், மருந்தை எடுத்துகிட்டு போகலாம், கிராமங்கள்லேருந்து நகரங்கள்லேருந்து கிராமங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். இது மாதிரியான திட்டத்தோட அஞ்சு பெண்களுக்கு நம்ம பிங்க் ஆட்டோ அறிமுகப்படுத்துகிறோம். இதை அன்னைக்கு தான் பண்ணோம். அது போக உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம Karaikal மாவட்டத்தில் பல்வேறு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் எல்லாம் இயங்கி வர்றாங்க. அதோட நம்ம அரசு சார்ந்த நிறுவனங்கள் ஓஎன்ஜிசி, கெயில் இது போன்ற நிறுவனங்கள்லாம் நமது Karaikal பகுதியில் பல காலமாக அவங்க இயங்கி வர்றாங்க. பல்வேறு வகையில் அவங்க நம்மளுக்கு உதவி புரிஞ்சிருக்கிறாங்க. இருந்த போதிலும் அரசு வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க. அதாவது கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒவ்வொரு பெருநிறுவனமும் தனக்கு சமூகத்துக்கு பங்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து பல காலமாக இருக்குது. அதன்படி அந்த நிறுவனங்கள் ஒவ்வொரு வருடமும் இல்லை அவங்களுக்கு தேவை ஏற்படும் பட்சத்தில் அவங்க நமக்கு தேவையான பண உதவி செய்கிறாங்க. அதை வந்து சமூக கட்டமைப்புகள் உருவாக்குவதற்கு, ஒரு பள்ளி கட்டுவதற்கோ, ஒரு பள்ளியில் டாய்லெட் உருவாக்குவதற்கோ, இல்லை சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கோ, ஆம்புலன்ஸ் வந்து கொடுப்பதற்கோ பல்வேறு வகையில் இந்த நிறுவனங்கள் உதவி கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதும் நம்ம அதை ஒரு ஃபோக்கஸ்டாக பண்ணால் என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட மாவட்ட நிர்வாகம் அனைத்து பெருநிறுவனங்களை சார்ந்தவர்களும் தனியார் உட்பட தனியார் அரசு பெருநிறுவனங்களும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சோம் காமராஜர் வளாகத்தில் கடந்த ரெண்டு வாரத்துக்கு. அப்பொழுது நாங்கள் என்ன பண்ணோம்னா, நமது பல்வேறு துறைகளை சார்ந்த, குறிப்பாக சேவை செய்யக்கூடிய கல்வி, மருத்துவம் இந்த துறைகளை சார்ந்த தலைவர்கள்கிட்ட நாங்கள் கேட்டது என்னன்னா, உங்களுடைய தேவைகள் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். அரசு நம்ம ஒரு வகையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் அரசனுடைய நிதி உதவிக்கு மேலே உங்களுக்கு தேவை சில விஷயங்கள் தேவைப்பட்டால் இவர்கள் மூலமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்னு நாங்கள் கேட்டோம். அதன் பிரகாரம் ஒவ்வொரு துறையும் தனக்கு தேவையான விஷயங்கள், அசட்டை என்னென்ன வேணும் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை எல்லாம் அவங்களுக்கு வந்து காணொலி மூலமாக போட்டு காமிச்சோம். அந்த நிறுவனங்கள் வச்சு அவங்களெல்லாம் இப்போ ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு ஒரு வார காலத்துக்குள்ளே உங்களால் எவ்வளவு பணம் எங்களுக்கு கொடுக்க முடியுமோ, சமூக மேம்பாட்டுக்கு கொடுக்க முடியுமோ தயவுசெய்து கொடுங்கன்னு கேட்டோம். அதன் பிரகாரம் ரெண்டரை கோடி ரெண்டரை கோடிக்கு வெறும் இரண்டு வாரங்களில் அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. அதில் நிறைய ஆம்புலன்ஸ் வருது, சாலை வசதி பண்ணி கொடுக்குறாங்க, போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த செஞ்சு கொடுக்குறாங்க. சில பள்ளிகளில் குறிப்பாக பெண் குழந்தைகள் பயிலக்கூடிய பள்ளிகளில் கழிவறை வசதிகளை மேம்படுத்துவதற்கு பணம் கொடுத்துருக்காங்க. அவங்களே சூஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இதை இதை செஞ்சு கொடுக்கணும். இது வெறும் இரண்டு வாரங்களிலே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு கோடி அளவுக்கு பணத்தை வந்து அவங்க வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அந்த மேடையில் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது எல்லாம் வந்து நம்ம என்ஐடியில் காலையில் ஒன்பதரை மணிலேருந்து இந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதலமைச்சர் வராங்க. அவங்க அவங்களும் அவங்களுடைய ஒப்புதல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது போக மாண்புமிகு சபாநாயகர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விழாவை வந்து என்ஐடியில் வர்ற இருபத்தி ஓராம் தேதி ஒன்பதரை மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரை, காலையில் ஒன்பதரை மணிலிருந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரை வச்சிருக்கோம். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு மதிய நேரத்தில் டெக்னிக்கல் செஷன் சொல்லிட்டு விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய ஆடிட்டோரியத்தில் நமது பெண்கள், காரை மாவட்டத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பெண்கள், இருபது இருபது தொழில் அதிபர்களோட நேரடியாக அவங்கள வந்து பேசுவதற்கான பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக அந்த தொழிலில் அவங்க நேரடியாக ஈடுபடலாம், இல்லை அந்த தொழிலோட பிராண்டை இங்கே பயன்படுத்தி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி அமைக்கலாம், இல்லை அந்த தொழிலை எப்படி பண்ணுவதுங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம், இல்லை நமது பெண்கள் அந்த அவங்களுடைய தொழிற்சாலைக்கு நேரடியாக போய் பயிற்சி பெறலாம். இது மாதிரியான இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ் நாங்கள் வந்து மத்தியானம் ஒன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் வச்சுருக்கோம். இந்த நிகழ்வில் வந்து மாண்புமிகு துணைநிலை ஆளுநரோ மாண்புமிகு முதல்வரோ இருக்க மாட்டாங்க. காலையில் துவங்கி வச்சுட்டு அவங்க கிளம்புவாங்க. ஸோ இந்த நிகழ்வை வந்து ஈவினிங் வந்து நமது விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜ் ஆடிட்டோரியத்தில் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பெண்களை வந்து இதற்காக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்கள் எல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி அங்கே கூட்டிகிட்டு போய், ஏன்னா காலையில் அந்த பெண்கள் தான் அங்கேயே வரமாறான பெண்கள் வந்து அங்கே கலந்துக்கிடுவாங்க அந்த மீட்டிங்கில். அங்கேருந்து அவங்களுக்கு விநாயகர் மிஷன் மெடிக்கல் காலேஜ் கூட்டிட்டு போய் மதிய உணவோட மதிய உணவு தந்து அங்கேயே வந்து அவங்களுக்கு முழுக்க முழுக்க ட்ரைனிங் கொடுத்து ஒரு linkage, market linkage, business linkage வந்து ஏற்படுத்திடுவோம். இது மூலம் நம்ம பெண்கள், நம்மளுடைய Karaikal மாவட்டத்தை சேர்ந்த பெண்களுடைய திறனை உலகுக்கு பறைசாட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இது வந்து அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த ப அது அந்த நவம்பர் இருபத்தி ஒன்று என்பது உலக மீனவர் தினமாக இருப்பதனால இந்த ஈவெண்ட், அதாவது பன்னிரெண்டு மணிக்கு காலையில் முடிந்த பிறகு, நம்ம என்ஐடியில் ஈவெண்ட் முடிந்த பிறகு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் போன்ற முக்கியமான விஐபிகள் அனைவருமே வந்து நம்மளுடைய அரசலாற்றில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட போட் ரேஸ் அதையும் துவங்கி வைக்கிறாங்க. அதை ஃப்ளாக் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுகளுக்கு இப்போ பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் அதிக அளவில், குறிப்பாக ஆல் இண்டியா ரேடியோ எல்லாம் வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு நீங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பெண்களுக்கு அது பல நம்மளால் முடிஞ்ச மட்டும் பப்ளிசிட்டி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் என்ரோல் ஆகிருக்காங்க. சில பெண்களுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்குதாங்கிறது தெரியாமல் இருக்கலாம். அன்றைக்கி வர்றவங்களுக்கு முழு அவங்களுக்கு அத்தனைக்கும் அத்தனை பேருக்குமே உணவுலேருந்து சிற்றுண்டியிலேருந்து அவர்களுக்கு தேவையான பெண் பேனா மற்ற என்ன எழுது பொருட்கள் எதுவாக இருக்கட்டும், இல்லை பேம்ஃப்ளெட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் பெண்கள் எத்தனையோ இதில் வந்து அவங்க எக்ஸலன்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய எல்லாம் அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு காணொலி, அவங்க அவங்க எப்படி எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கிறது, மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணியிருக்கிறதுங்கிறதையும் கான ஒரு ரெகக்னைஸ், அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய அந்த காணொலியை வந்து அன்னைக்கு நாங்கள் காண்பிக்கிறோம். நான் பெண்களை வந்து கௌரவிப்பதுங்கிறதுனால ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக மாண்புமிகு துணைநிலை ஆளுநருக்கு அருகில் ஒரு சானிட்டரி ஒர்க்கர் தான் அமர்ந்திருக்கார். அந்த நம்மளுடைய தூய்மை பணியாளர் தான் அந்த மேடையில் நம்மளுடைய ஆளுநருக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கார். அவங்களே கரு கௌரவம் சொல்லி சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுமே அரசு நிர்வாகத்தில் நேரடி பங்கு பெறணும், அரசு நிர்வாகத்தை இயக்கணுங்கிறதுக்காக அவர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம். அது போக வெளியில் ஒரு நாலு அஞ்சு ஸ்டால் வச்சுருக்கோம். அந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த விஷயங்கள் பற்றிய அனைத்து தகவல்களும் அங்கே வந்து இருக்கும். அதை வந்து பெண்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய பல்கலைக்கழகத்தில் என்னென்ன வகையான படிப்பு இருக்குது, அது நம்ம பெண் பிள்ளைகள் வந்து பார்த்தாங்கன்னா, ஏன்னா கல்லூரி பெண்களையும் நம்ம கூப்பிட்டுருக்கோம். இங்கே நம்ம அன்னைக்கு வந்து கூப்பிட்டு போகிறோம், செ செலக்ட் பண்ணி ஒரு இருபது முப்பது குழந்தைகள் அனுப்பணும்னு சொல்லியிருக்கோம். அந்த குழந்தைங்களும் வர்றாங்க. ஸோ அது மாதிரியான ஒவ்வொரு ஸ்டால்லையும் அது சம்பந்தமாக இப்போ கடல் பாசி வளர்ப்பு ஆனால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டால் வச்சுருக்கோம். அதில் வந்து பெண்கள் தங்களுடைய இடைவேளை நேரத்தில் போய் தேவையான இதை பார்த்துக்கலாம், தேவையான தகவல்களை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம பெண்களுக்குரிய நாங்கள் செய்யக்கூடிய ஒரு மரியாதை. இது வந்து முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகம் நாங்களாக எடுத்து செஞ்சக்கூடிய முயற்சி தான். இது வந்து எல்லா திட்டங்களும் அங்கங்கே பரவி இருக்கு. அதை எல்லாம் ஒருங்கிணைத்து கூடுதலாக பெண்களுடைய மேம்பாட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம செய்யலாம். ஸோ நம்ம Karaikal பகுதியில் ஒரு பிங்க் ஆட்டை பறக்கிறதும், நம்ம Karaikal பகுதியில் ஒரு ட்ரோனை வந்து பெண் விவசாயி ஆப்ரேட் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். கடல் பாசி திட்டம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான திட்டம் வந்தால் மிகப்பெரிய அளவில் மேம்படும். ராமநாதபுரம் பாம்பன் பகுதியில் போனீங்கன்னா அங்கே பணி அங்கே பணியாற்றக்கூடிய பெண்கள் போய் பார்த்தீங்கன்னா, அந்த கடல் பாசி வளர்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சமூக பொருளாதாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணும் குறைஞ்சபட்சம் ஐம்பதுனாயிரம் அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க மாதமாக சம்பாதிக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்காங்க. அவர்களுடைய கணவன்மார்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை காட்டிலும் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அந்த பெண்கள் தங்களோட குழந்தைகளை அதை வச்சு படித்து உயர்கல்வியில் மருத்துவர், இன்ஜினியர்லாம் படித்த வைக்கிற பெண்கள் தான் இருக்காங்க. இப்போ இதை மாதிரியான ஒரு அடுத்த தலைமுறையை, குறிப்பாக மீனவ சமுதாயம் போன்ற ஒரு இன்னமும் சமூக பொருளாதாரத்தில் பெண் நிலையில் இருக்கக்கூடிய அந்த சமூக அந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அது பெண்கள் கையில் பணம் போகும்பொழுது அது முழுக்க முழுக்க சரியான ஒரு நோக்கத்துக்காக தான் செலவழிக்கும். அதுக்காக தான் பெண்ணை மையமாகப்படுத்தி பண்ணிட்டோம். இதனுடைய லோகோ கூட Karaikal அம்மையார் அம்மையாருடைய லோகோ வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ அம்மையாரை முன்னிலைப்படுத்துகிறோம். அம்மையார் செஞ்ச சமூக பணிகளுக்காகவும் ஆன்மீக பணிகளுக்காக செஞ்ச விஷயங்களை சொல்கிறோம். நம்ம ஒரு காணொலி பேசுகிற ஒரு சிறு பெண் சக்தி அப்படிங்கிற பேரில் ஒரு காணொலி வைக்கிறோம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஓடக்கூடிய காணொலி. அதில் எப்படி நம்ம சம் இந்திய தேசத்துக்கு பெண்கள் ஆற்றிய பணிகள் இருக்குது, அது அவங்க அவங்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்துகிற மாதிரியும், அதனுடைய இதில் வந்து காரை பெண்கள் எப்படி பண்ணிட்டாங்க, காரை பெண்கள் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியராக இருக்கலாம், பெண் ஊழியராக இருக்கலாம், இல்லை மிகச்சிறந்த பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அத்தனை பேருமே எங்களால் நாங்கள் காட்சிப்படுத்துறோம். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு நாங்கள் செய்கிற மரியாதை. இது மூலமாக கே ஒரு வேண்டுகோளாக இருக்கும். ஒரு பக்கம் அந்த தூய்மை பணியாளர்கள் சரியாக வேலை செய்யலை, அந்த நிறுவனம் சரியாக வேலை செய்யலை நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே அதே நேரத்தில் அவ அவர்களை நடத்துகின்ற விதமும் மிக மோசமாக இருக்கு. கண்ணீர் விட்ட பெண்களை நான் பார்த்துருக்கேன். அந்த பணிக்கு வந்தவர்கள் ஏதோ அந்த பணியை செய்பவர்களாக அந்த காலகாலமாக செய்பவர்களாம் கிடையாது. அதோட குடும்ப சூழ்நிலைக்காக அவங்க வந்திருக்கிறாங்க. ஆனால் பல பெண்கள் ரொம்ப மோசமாக அவங்க நடத்தப்படுவதான அவங்க கேட்டால் நானே பார்ப்பேன், இந்த வேலைக்கு தானே வந்திருக்கிறீங்க, இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை யார்கிட்ட பேசணும்னு கூட எங்களுக்கு தெரியல, எங்களுடைய மனநிலை யார்கிட்ட சொல்லணும்னு தெரியலைங்க. மேலே இருந்து ரெண்டு மாடியிலேருந்து மாடியிலேருந்து கீழே எரியலைங்க. அவங்க கண்ணாடி துகள் இருந்தால் கூட என் கண்ணு தண்ணி வரும். அதை நாங்கள் வாங்கி சில இடங்கள்ல மனித கழிவுகளை சேர்த்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்கே போய் அந்த பெண்கள் போய் சொல்லுவாங்க? அதனால் ஒரு பக்கம் வந்து கூட்டலை சுத்தமாக இருக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அதே பொதுமக்கள் தான் இந்த மாதிரியான தவறுகளை செய்கிறாங்க. கண்டிப்பாக அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சில சில தவறுகள் இருக்குது. கூடுதல் பணியாளர்கள் போடுவதாக இருக்கும், உபகரணங்களை அதிகப்படுத்துவதாக இருக்கும், தவறுகள் இருக்குது. அந்த தவறுகளை இப்போ சரி பண்ணியிருக்கிறாங்க. யா ஆந்திராவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு குழு நூறு பெண்களை கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க, நூறு தூய்மை பணியாளர் கூட்டிகிட்டு வந்துருக்காங்க. அவங்க இங்கே கூடுதலாக அடிஷனலாக ஒரு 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 பெல்ட் போட்டு அது மாதிரியான வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க.